இப்படி வேலை கொஞ்சம் நான் பேசுறது கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும் கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுப்பு சார் ஏன்னா நீங்க தான் வந்து என்ன புகழ்ந்ததை பற்றி தான் பேச போறாது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்கள் அது தனியாக வச்சுங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்களை தனியாக வச்சுக்கங்க இது வந்து மொத்தமாக பார்க்க வந்திருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடத்திட்டோம் நல்லா இருக்கும் ஓகே சார் நல்லா இருக்கும் சார் நீங்க ஒண்ணு கவலை நீங்க விட்டுருங்க சார் விட்டு சின்ன சின்ன குத்தங்கள் வரும் அதை மன்னி இல்ல அதை மன்னிக்கிறதா மனுஷன் புரிஞ்சுக்கலாம் இல்ல இல்ல நான் சொல்றது என்னன்னா குத்தங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்றோம் நம்ம நல்ல யோசிச்சு பாருங்க உள்ள இல்ல அது மாதிரிதான் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம் உள்ள எவ்வளவு அழுக்கு இருக்கு அசிங்க இருக்கு அதான் சொல்றோம்மா வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா இருக்கூடாது அதெல்லாம் சொல்றதில்ல பாக்குறதில்ல அது மாதிரி நினைச்சுங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார் கோவத்தில் உங்கள் உங்கள் இதை வெய்ட் பண்ணிக்காதுங்க என்ன மாதிரி இருக்க என்ன மாதிரி இருக்க எனக்கு எதுவும் விட்டாது நீங்கள் மத்தியானம் அண்ணன் பேசி பெங்களூர்ல இருந்தார் இப்போ பெங்களூர் தானே சத்தம் போட்டுருது அவர்தது இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்தி நேரம் பூஜை ரூம்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அது என்ன நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போய்ட்டு ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துட்டுதுன்னு எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல அதனால் விஷுமா நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக பாருங்க கச்சேரியெலாம் நிறையா இருக்குது சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க என்னை உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டே எல்லாம் போகும் ஆனால் இன்றைக்கி அண்ணன் சொன்னால் நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிட்டே இருப்படா நோனே இல்லைண்ணா நம்ம ரெண்டரும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது நல்ல போட்டுக்கு அலாட்டாக இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி இப்போ அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பிடும் நக அது எவ்வளோ பெரிய பெரும் பாருங்க இதுக்கு மேலே கிரேட் வேணுமா நல்ல விவசாயம் உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல ஐயோ அப்படி மசாத் மாதிரி இருக்கு பிரகுதித்தவன் மாதிரி இருக்கு அதே லிஸ்டில் நீங்கள் வந்திருக்கீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிம்பனி சிப்பனின்னா உங்களுக்கு புரியாது அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு போட்டா அடிச்சா போடு தண்ணா தரணா தன்னா அண்ணா இது புரியும் அல தருத அந்த அந்த மீனை தான் ரசிக்க முடியும் ரச தயாராகணும் கேட்டுக்கேன்னா தூக்கணும் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்துல பேர் பெறணும்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பையும் அரைஞ்சாங்க ஜெர்மன்ல டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்க வந்து ஜூன் செகண்ட் பண்ண போறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றுல அம்மா வயத்தில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் வந்தா இதுக்கு மேல பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஓப்பனிங்ல ஒரு சிக்கல் கொடுத்து கோழி ஒரு படம் நீ வந்து டைரெக்ட் பண்ணு அப்படி சொல்றாங்க அக்சிடண்டே இல்ல படங்கள் பார்த்துக்கலாம் டெய்லி கார்டி போகும்போது அது எப்படி எடுத்துறாங்க அது எங்க குளச போடுறாங்க எங்க ட்ராலி போடுறாங்க எங்க வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் தான் கார்பரேஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி எடுத்துக்க கடை கதை சொல்லிடுறாங்க எங்க அண்ணன் பாஸ்கர் கதை என்னோட கதை என்ன வரலா நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படி சொல்லி சொல்லி பேசி இப்படி தேவையான கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் என்ன புதுசாக தரமா படம் அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பார்த்து வச்ச தில்லண்ண மோகன் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நாங்க ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய போக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படி சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அங்கே சோட காரணம் தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா பாலையா சொன்ன ஒரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் கெட்டு போச்சு நம்ம என்னதுங்க விட்டுட்டு தம்பி அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம் பாலையா கூட பண்ணல சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்க பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சுட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்களை ஃபாலோ பண்ணால நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையான ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு ஆனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல தான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட் சொன்னாரு உதயகுமார் சார் நடிக்க நம்ம டைரக்டர் யூனியன்ல தலைவர் செக்ரட்டரி பேரரசு முதல்ல தயாரா இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் புதுசா கத்துக்கிறவங்கள கொண்டு வந்து விடாம தயாரிப்புல இருந்து அவங்க உயிர வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உக்காந்துருக்காங்க யாராவது புரொட்டீஸர் கிடைக்க மாட்டான் யாரா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படி சொல்லி உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும் யூனியன்ல உக்காந்து அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார் நாங்க அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்ஸஸ் சக்ஸஸ் வேற அதுக்கு மேல வழியே கிடையாது நான் நிஜமா என்ன ஆச்சுன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேன்வாஸ் பண்ணுறது எவ்வளவு இரநூறுபாயா டூ ஹண்ட்ரட் பேசர்ஷிப் மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப் எல்லாம் போடுறாங்க ஒருவேளை பேர் நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசில் போனுச்சு அதுதான் பேரன்ஸில் கேட்டுருந்தேன் என்னமா இருந்தோம்னா ரெண்டு பேரும் அந்த தான் இருந்தோம் ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்பில் அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லு என்ன வந்து என்னை பாராட்டி போல்ட்டு தள்ளிட்டாங்க தேடி நானும் வந்தேன் நான் வந்த போன நேராண்டின்ற பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து டைரக்ட் பண்ற படம் எங்க ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக் அவர் சொன்னது என்ன இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து அந்த மாதிரி தனலா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் நானா எழுத பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தாலும் கட் பண்ணிட்டான் ஆரம்பத்தில் பிடிச்சிட்டான் தான் என்ன தான் என்ன பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டான் எங்க எங்க ஒரு லாஸ்ட்டு கேட்கப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க இது பாலாஜி நான் வந்து மியூசிக் பண்றது அவ்வளவு ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் டேட்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு என்னதான் கூப்பிட்டாங்க ஆனா அவர் நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்தை மியூசிக் டேட்டர் மாதிரி நீங்கள் எவ்வளோதான் சொல்லுங்கள் ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னால் வசந்த கால கோலங்கள் வானே விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீளவான ஓடையில் நீ இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தையோயும் தீருமா உங்களுக்கு கேட்டு இந்த பாட்டு இது வந்து அந்த காலத்தில் கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி வச்சு பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி வச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது ஃபாலோ பண்றதுதான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதராஜான மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாரர்கள் என்ன ட்ரை பண்ணணும் மியூசிக் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்துல காப்பியட்ஸ் சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோம்னு பாட்டுகளே அதே மாதிரி தான் எது தேவையில்லை சார் புதுசாக நம்ம உருவாக்குறது ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்படின்னாலே போறோம் மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்ப நிறைய பாருங்க ஆச்சு கூட்ட சி குத்த பாயா அந்த ஓ ஹோ ஓ கு வா கு குத்த கு வாஹே என்ன ஹோ நோ நொ நோ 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 நொ நோ நீங்க நல்லா நினச்சி பாருங்க இந்த கற்பை கெடுத்திருக்கம்மா காப்பாற்றிருக்கம்மான்னு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலத்து நான் தயவு செய்து தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேங்க பாட்டை பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு இங்க நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கு கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கணும் பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாரு நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி வெரைட்டியா காட்டுறாரு எந்த வருஷத்து துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி இன்னைக்கு வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கி இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போ ஜனதிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல யோசிச்சு பாடுறது சித்திரவுண்டில் என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்லாம் என்ன அருமையான படங்கள் கதையின் நோக்கம் அதோ அதை சரியாக ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்பில் நடந்தால் அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியலில் நிறைய கதைகள் இருக்குது எக்கச்சக்கத்தை நம்ம குடும்பத்தை நினைச்சவார்கள் நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்ணுறோம் வெளியில் எப்படி நம்ம பார்த்தா அவன் நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் அது என்னன்னா நிறைய பேர் வச்சிட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்போ நீங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டைரக்டர் சிவனில் மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இதுல சார் வெங்கடையில் இல்ல

என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோட நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிங்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் வெளியேன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா பா விட்பா விடமாட்டோம்னு வந்தது ஃபஸ்ட் வேர்டு ஆ இது வேற ஏன்னா சொன்னால் உங்களுக்கு எப்படிக்கும் உங்களை பார்த்து விடமாட்டோம் விடமாட்டோம்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் நான் ஃபிராங்காக பேசுகிறோம் ஏன்னா வந்து அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் இப்போ ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோன்னா மற்றவா ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா இருந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்கு அதில் வேணா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னா நம்ம படம் எங்க வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்காங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அந்த மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகள் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா வந்து இளைய பண்ணி என்னுடைய பொறுப்பு நினைக்கிறோம் சார் நல்ல கதையை கொண்டாங்க அருமையான கதையை வாங்க அவர் காசு வாங்கல அண்ணா இது தெரியுது காரியம் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு ஏதாவது பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் தான் சொல்றேன் என்ன வந்து அதுக்கான கதைகள் அவருக்கு இல்ல கேளுங்க அவர் கதையை கேட்டார இதுக்கெல்லாம் நமக்கு நீங்க வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆள் கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்க எடுத்துருவீங்களா நீங்க யாத்த அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணுங்க இதெல்லாம் கேட்பார் எப்படி ஒர்க் பண்ணுங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்க இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பாருங்க உங்க படத்தை பார்த்தாருனா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டேரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுத்தரோம் நீங்கள் யாரை வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சது சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுவின்றா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அந்த மாதிரி சிறு சில வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தான் என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிறதுக்கு சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சாங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்ல இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய கொட்டி ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதுல இன்னும் தெளிவாக பண்ணுங்க கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்கலாம் போடுங்க நாங்கள்லாம் இருக்கோம் ஃப்ரீயாக பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ஏமா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் பேரல்ஸ் பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்கள் அவர் படத்தில் வர்ற பாட்டெலாம் கேட்டீங்கன்னா அவர் சொன்ன டியூனில் தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்கள் படத்துக்கு நான் பாட்டு எழுதிக்கணும் இல்லை நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிடுவேன் பாட்டு அப்படின்றது உங்கள மாதிரிதான் உங்களை மாதிரிதான் நான் முதல்ல எல்லாத்தையும் உதயகுமார் நான் பாட்டு கேக்கா வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட மூடி காக்கா கொட்ட பாக்கா கண்டிப்பா ஏன் வீக்கா இது மலையாள கப்ப கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாயி பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்கா அந்த மாதிரி பாட்டு படபடம் வந்து இவருக்கு அதான் கொஞ்சம் ஏய் நல்லா பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு அதெல்லாம் பண்ணி விஷயங்கள் உண்டு ஜெயிச்ச குழு நாங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வழி விட்டு உக்காந்து இப்ப எழுதுனா ஃபுல் புல் சாங் நாங்க தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மற்றவங்க புதுசாக வரவங்க என் பையன்கிட்ட நான் சொன்னேன் டே நீ உ அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வச்சு பாட்டு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ சிவங்கி ஏ சர்ச்சி ஏ சொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்க ஏ ராக்கை ஏகமாதிரி ராமாயிங்கிற மாதிரி விஷனில் போட்டோம் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேட்லாம் போட்டு நமக்கு தெரியாத வேடலாம் உங்கள் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்க அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை கேட்டிருந்தால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா வளத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்சு சம்பாதிச்சது நிறைய ஒரு எஸ்டேட் வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாமல் உகந்திருக்கலாம் அதெல்லாம் வரல இளையராஜா இருக்கிற ஒரு சொத்துக்கு மேலேயா அவ்வளவு இருக்கு ஆனால் அவரு வேற பக்கம் சிந்தனை கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளவுதான் வேற சதா சர்வகாலம் அதே சிந்தனையிலே உட்கார்ந்துக்கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்க அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற வேற இருக்கு என்னென்ன விட்டீங்கன்னா இப்ப நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரேன் பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல இல்ல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான் அது மாதிரி இல்லை எல்லாருமே இவங்களை பண்ணிட்டு சொல்ல சினிமாவில் எல்லாம் அது ஒரு ரிலாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தமா ஜாலியாக இருந்தமா அது போட்டோ ஒன்று மனசுக்கெல்லாம் கொட்டும் அதான் கொண்டு வெளியே வெளியே நீங்களே ஆயிடுங்க ரெண்டுல இருந்து மச்சா இது இன்னொன்று சொல்கிறியா எனக்கு ஒன்று சொல்கிறியா இன்னொன்று இன்னும் ஒன்று கொடுத்துடலாமேடா இன்னொன்னே இல்லைடா இவன் இப்படியே ஃபுல்லாக இருக்கா நல்லவைகளை நினைவுகள் நல்லதே நடக்கும் நீங்க எடுத்துருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்டு விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்துல தான் பக்கத்துல நாங்க மாادله ஒரு பக்கத்துல இருக்காங்க வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போயிட்டறாங்க இந்த சிட்டிக்குள்ள இருக்கவேண்டாம் ಅಂತ அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியா இருக்காதீங்க குடும்பம் तोड़றது குடும்பம் तोड़ இருக்கு நீங்க எதாச்சும் சார் காபிடைட்ட கரெக்ட் சார் கரெக்ட் சார் ஏனா நீங்க காப்பிரைட்ஸ்ங்கிறது இது வேர்ல்டு தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது தவிர இந்தியன் ரூல்ல இந்தியன் ரூல்ல கொண்டு வந்தாச்சு அதை லடன் லைகளுக்கு ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்குது உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா மைக்கேல் ஜோசன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாற்றினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தண்ணி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிக் லைட்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்கள அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு எழுதுறது அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் க்ரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவேக்ஸிங்கர் வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள கான்ட்ராக்டில் தான் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்றைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்குள்ளே படம் அவ்வளவு சேலாயிருக்கு எல்லாம் அவ்வளோ சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலுவ இல்லையா அதுக்கு நான் சத்தம் போடவர் உனக்கு தேவையா நான் ஆன்ட்டு கற்றுனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்த ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு அவன் பாட்டு கைகட்டில் உள்ளாமல் எங்கள் பாட்டுக்கு பிடிந்துட்டுருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மா போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்கள் என்ன நடத்தோம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல எங்க பாட்டை போட்டுறோன்னா கைதட்டு வருது என் ஜோடி மஞ்ச கோருவி நாடுன பாட்டு தான் ஜோடு நெஞ்ச தழுவி மியூசிக் போட்டவன ஓம் பாட்டு கித்தா இல்லையா எங்க பாட்டு போடுறோன்னா ஆளுக்கு கை அவன் விஷயம் அடிக்கலாம் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூறி எங்களுக்கு இல்ல எங்க பேர் போடாம தானே எங்க மியூசிக் ஹட்டுக்கு பணம் கொடுத்தா அவ்வளவு கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க அப்ப எங்களுக்கு அதுல பங்கு உண்டு இல்ல எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் ஹட்டா ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவாரு இப்போ கேட்காம போடுறதுனால் அவருக்கு கோவர் காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவ்வளோ உருவாக்குறானோ இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜ்ல போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் க்ளைம் பண்ணலாம் என்னோடய சீன்ஸ் இவ்வளோ அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சுக்கலாம் அதெல்லாம் ரூலான்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏ இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்குலாம் ரைஸ் உண்டு எதாவது உருவாக்கினான்னா அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல் டிங்கிற உக்காரம் போய்ட்டு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியல நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டு தானே அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்கள் பாட்டு அவ்வளோதான் ஒன் மிச்சிட் போட முடியல எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டு இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருப்போம் கேட்கலேக்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திரு திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் வச்சிருக்கே வச்சுருக்கேன் அவனை படச்சில்லையே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறது தான் அந்த விஷயம் இல்லாம் அதனால் எல்லா நல்ல தான் புரிஞ்சுக்கு எல்லாம் எங்களுக்கு பணத்தால் சா கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம் அது இப்போ ஒரு ரியல் அது யாருக்கும் நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ண நீங்கள் உழைச்சி பண்ணிக்குவாங்க நீங்கள் யாரை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கலா மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவான் துட்டு உக்கறதுப்பான் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்ஸு நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால் சேர்த்து வச்சலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்கத்தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரி அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறான் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தன தர்மம் பண்ணுங்க மற்ற கஷ்டமர்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்கு ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சதை நாங்கள் என்ன என்ன இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கு நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரக்டர் தான் நான் ஃபிலிம் டேரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகர் தான் தான் அதுல ஏன்னா அதில் இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது அவ மியூசிக் கிடைச்சா பண்ணலாமே பாட்டு நான் எழுதலாமே அப்படியே வச்சுக்கூடாது இதே மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டு என்ன பாட்டு எல்லாம் சொன்னேன்னா அது கச்சமாக இருக்கு அந்த மாதிரி அதுலேயும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கிறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால் அந்த அந்த மாதிரி வேலை தான் வந்து நாங்கள் நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்ல இலை நிலைங்க நல்ல நோக்கியே பயணப்படுங்கள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாவமாக இருக்குது நான் சொன்னதை மனசில் ஏற்றுக்கொண்டு டேரக்டர் சென்னையில் இருந்தால் டேரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமாக பண்ணலாம் தேங்க்யூ சார் நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி நன்றி